ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரே ஒரு நிமிஷம் ஒதுக்குவாயா என் செல்லமே? உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் ஆனந்த கண்ணீர் விடுவாய். வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது எப்படி அப்படியாகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம், இதுதான் உன்னை தடுமாற வைக்கிறது. பின்னே எடுத்து வைக்கும் அடி தவறு இல்லை, ஆனால் அது விவேகம் மிக்க பின்னடிகள் என்றால் அது உன் சாதுரியம் இருக்கிறது என்று நானே பெருமைப்படுவேன். ஆனால் நீயோ உன்னால் முடியும் என்ற விஷயத்தில் பயந்து தயங்கி இது வராது என்று பின்னே செல்கிறாய். ஏன் சாதிக்கணும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளே ஒளித்து மறைத்து வைத்து இருக்கிறாய்? ஒளியை வெளிக்கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது. அது உள்ளே எரிந்து கொண்டு இருந்தால் அதன் புகைச்சல்தான் உன் மன அழுத்தம். உன் ஒளி என்பது பேரருளாக வெளியில் சுடராக வேண்டும். அதை நான் உனக்கு சாயப்பா நிச்சயமாக தருவேன். அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சின்ன சின்ன இருட்டுகள் அதில் உனக்கு பாதிப்பில்லாமல் நான் காப்பாற்றுவேன். ஆகவே மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன் தலையில் மகுடத்தை சூட்டுவேன். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் உன்னை விட்டு தூரமாக நிற்கிறேன் என்று நீ நினைக்கிறாய். உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? நீ என் உயிர் அல்லவா? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று, ஆனால் அது தொடர்கின்றது என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் பெறப்படுகிறது. பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. நிச்சயமாக நெருங்கவும் விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம் என் செல்லமே. இதோ உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை. அப்படி நினைக்கும் போது என் செல்லப்பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் அடைகிறேன், பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் செல்ல குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர், உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் உன் சாயப்பா நான் காப்பேன்.
நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல வயிறுடனும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் என் செல்லமே. என் செல்ல குழந்தையின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விடமாட்டேன். இந்த சாயின் குழந்தை நீ. உன்னை நான் கண்ணின் மணியாக பாதுகாப்பேன். உன் வீட்டில் உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். பயப்பட வேண்டாம் என் செல்லமே. தோள் தாங்கி உன்னை அரவணைப்பேன். உனக்கு வலிமையும் நம்பிக்கையும் கொடுப்பேன். நம்பி வாழ் என் செல்லமே. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் உன்னை பக்குவப்படுத்த உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேன். இதை உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகு கஷ்டம் வருகிறதே. இப்போது நீ வேகமாக செயல்பட வேண்டிய நேரம் இது. நிறைய சிந்தனைகளை சிந்திக்க வேண்டிய நேரமும் இதுதான். உனக்கு இனி இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து போகப் போகிறது என் செல்லமே. எல்லா துன்பங்களும் விலகி நீ புத்துணர்வோடு இருக்கப் போகிறாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. கவலையை விட்டொழித்து விடு. இனி உனக்கு தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் இது. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர் கூடும் நேரம் இதோ. உன் உதவி நாடி பலர் வரும் நேரம். ஏனென்றால் உன் சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யாகாது. பெரும் செல்வந்தராகப் போகிறாய். சந்தோஷம்தானே? காத்திரு, பொறுமையாக காத்திரு, கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. இதோ நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். ஆம் செல்லமே, இதோ என்னை நினைத்து உன் இல்லத்தில் ஒரு தீபம் ஏற்று. அந்த தீப ஒளியில் உன் சாயப்பா பிரகாசமாக உன் இல்லத்தில் நிச்சயமாக காட்சி தருவேன். கவலைப்படாதே. எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் சென்று கொண்டே இரு. அந்த வழி, அந்த பாதையானது முட்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ மண் நடப்பதற்கான மலர் பாதையாக நான் அமைத்து கொடுக்கிறேன். எப்போதும் சாயி சாயி என்று என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிராயத்தியம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை நிச்சயமாக உணர்வாய்.
அனைத்து விஷயங்களிலும் ஜெயம் உண்டாகட்டும். வெற்றி தரும் பாபாவாக உன்னுடன் இருக்க விரும்புகிறேன். உன் பிரார்த்தனை நிறைவேறியது என் செல்லமே. இனி நடப்பது அனைத்தும் உனக்கு சாதகமாகத்தான் ஆரம்பமாகப் போகிறது. கவலைப்படாத என் செல்லமே. இதோ நான் கேட்கும் நொடி, இதை கேட்கும் நொடி உன் சகல கோரிக்கைகளும் நிறைவேறும். அதற்கான கால நேரம் வந்துவிட்டது. நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் பணபலத்தை கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்று நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்பட்டு கொண்டே இரு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய். பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டவர்களுக்கு அந்த விஷயம் தீங்கு செய்கிறது. அதே போலத்தான் தீய எண்ணம் கொண்டவர்கள். எனவே கெட்டவர்களுடன் சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைகளில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோல நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம் வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உனக்கான லட்சியத்தை அடைவது சிரமமாக இருக்கும். அதே சமயம் ஆசைகளுக்கு என்றும் அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடும். எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாடோடு செய். பிற பிடிப்போடும் நம்பிக்கையோடும் இல்லாமல் நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் உன்னால் வெற்றி பெற முடியாது. நான் ஈடுபாடோடு தான் எல்லாவற்றையும் செய்கிறேன், ஆனால் அப்போதும் வெற்றி பெற முடியவில்லை என்று புலம்புகிறாய். கவலைப்படாமல் செவ்வனே என்று உன் கடமைகளை நீ செய். உன்னுடைய காரியம் நிச்சயமாக கைகூடும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.